கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று கிருபையின் வார்த்தைக்கு தியானமாக ரூத் என்ற புஸ்தகத்தில் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கும்போது, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். இதில் பார்க்கும்போது ரூத்தை பார்த்து போவாஸ் சொல்கிறார், உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. ரூத்துடைய வாழ்க்கை எல்லாருக்கும் தெரிந்ததுதான். மோவாப் தேசத்திலே ரூத்தின் மாமியார் நகோமியின் கணவர் இறந்து விடுகிறார். அவர் 2 குமாரரும் இறந்து விடுகிறார்கள். நகோமி என்ன செய்கிறார்? மோவாப் தேசத்தை விட்டு பெத்லகேமுக்கு செல்லும்போது 2 மருமகளையும் பார்த்து, நீங்கள் உங்களுக்கென்று வாழ்க்கையை அமைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் ரூத் என்ன சொல்கிறா? நான் உம்மை விட்டு நான் போக மாட்டேன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், நீர் எங்கே இருப்பீரோ அங்கே தான் நான் தங்குவேன் அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்கிறார்? தன் மாமியாரை பற்றி கொண்டு பின்னாலே பெத்லகேமுக்கு செல்கிறாள். அங்கே அவள் சோம்பேறியாக இருக்கவில்லை. ஒரு கடின உழைப்பை அவளிடத்தில் பார்க்கலாம். தனக்கும் தன் மாமிக்கும் ஆகாரத்திற்காக வயல்வெளியில் சென்று கோதுமை கதிர்களை பொறுக்கி வருகிறாள். தனியாக விடப்பட்ட தன் மாமியாருக்கும் ஒரு ஆகாரத்தை கொடுக்கும்படியாக அவள் உழைப்பதை நாம் காணலாம். ஆனால் எங்கே போய் கதிர் பொறுக்கினாள் என்று பார்க்கும்போது போவாஸ் என்பவருடைய நிலத்திலே போய் அவர் கதிர் பொறுக்கிறதை நாம் பார்க்கலாம். ஆனாலும் தன்னுடைய மாமியாரின் வார்த்தையின்படி சில காரியங்களை செய்து அந்த போவாசுக்கே அவள் ரூத் மனைவியாகிறாள். அதன் மூலம் ஒரு குழந்தை பிறக்கிறது. அதுக்கு ஓபேத் என்று பெயரிட்டார்கள். அவர் யார் என்று பார்க்கும்போது தாவீதின் தகப்பனாகிய ஈசாயின் தகப்பன் தான் அந்த ஓபேத். அவர் மூலமாக தாங்க இயேசு கிறிஸ்து சந்ததி வந்தது. தாவீதின் சந்ததியிலே அவர் பிறந்தார். தாவீதின் குமாரன் என்று அழைக்கப்பட்டார். ரூத் அதற்கு ஒரு காரணமாய் அமைந்ததை நாம் பார்க்கலாம். ரூத் போவாசை பார்த்து சொன்ன வார்த்தை, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. அவருடைய செயலை பார்க்கும்போது அவள் இஸ்ரவேலின் தேவனை உறுதியாக பற்றி கொண்டாள். அவள் செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் அவள் வந்தாள். கடின உழைப்பு காணப்பட்டது. தன் மாமியை அப்படியே விட்டுவிடாமல் மாமிக்காகவும் ஆகாரத்தை கொடுத்து போஷிக்கும்படியாக வயல்வெளிக்கு சென்று கதிர் பொறுக்கிறதை நாம் பார்க்கலாம். அது மாத்திரமல்ல, அவளிடத்தில் ஒரு நற்குணம் காணப்பட்டது, உத்தமம் காணப்பட்டது. இப்படி அவள் வாழ்ந்ததினாலே அவள் செய்கைக்கு தக்க பலனை அவள் பெற்றுக்கொண்டாள். இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுக்கும் ஒரு சந்ததியை உருவாக்கும்படியாக அவள் மூலம் வந்தது. ஆகவே இப்பேற்பட்ட மேன்மையான ஆசீர்வாதத்தை அவள் பெற்றுக்கொண்டாள். நாமும் கூட நம்முடைய செய்கைக்கு தக்க பலனை நமக்கு கர்த்தர் தருவார். நாம் வேலை பார்க்குற இடத்திலோ இல்லை தொழிலிலோ இல்லை ஊழியத்திலோ உண்மையும் உத்தமமாக இருக்கும்போது கர்த்தர் நிச்சயமாக நமக்கு அந்த பலனை கட்டளையிடுவார். நம்மையும் மேன்மையாக வைப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.